வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் மகர ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்க்கை விட்டு சஞ்சாரம் செய்து வர்றாங்க. தவிர ராசிநாதனுக்கு இந்த மாதம் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் இருந்து வந்ததும் இனி விலகப்பெறுது. இதனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். சில விஷயங்களில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சமீபகாலமாக ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்து வந்த விஷயங்கள் இனி உங்களுக்கு பெரிய மனச்சுமையாக இருக்காது. காரியங்களில் கருத்தாக இருந்து செயல்பட்டு வருவீங்க. விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. ஒரு விதமான கலகலப்பு தன்மை மனசுக்குள்ளே இடம்பெறும். கொஞ்சம் புத்துணர்ச்சியோடும் மன தெளிவோடும் செயல்பட்டு வருவீங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிலர் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை நக்கல் நையாண்டித்தனம் கலந்தே இருக்கும். நகைச்சுணர்வோடு பேசி வருவீங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நார்மலாக இருக்கக்கூடிய காட்டும் கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடிய திறன் என்பது ஏற்படும். ஸோ பேச்சுவார்த்தைகள் மூலமாக சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் தான் இருக்கும். பொதுவாக இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மகர ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படி தான். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இப்படி இருந்த போதும் மகர ராசிக்காரங்களுக்கு வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நீ வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்களை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் சேமிப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பொதுவாக மகர ராசிக்கு இந்த பொருளாதார நிலைகளில் பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலுமே பொருளாதார நிலைகளை ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகளையும் அப்பப்போ பார்த்து வர செய்வீங்க. ஆகையினால இப்போ இருந்தே மகர ராசிக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்களில் அளவான அமைப்புகள் இருக்கும். அதாவது வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் மற்றவங்களோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வரும்போது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக சில செயல்பட்டு வரவும் செய்வாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். பட் இருந்தாலும் வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் உங்களுக்கு எதிர்பாராத அனுகூலங்களும் ஆதாயங்களும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மற்றவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவங்களுக்கு போய் சேரும்போது அது வேறு மாதிரி இருந்துடும். அதனால் தேவையில்லாத சின்ன சின்ன மனசங்கடங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெளி விஷயங்கள் காரியங்களை இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு இருக்கும். பொதுவாகவே ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய மாதம் தான். பட் விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் தான் இருக்குது. இப்போ இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களும் அப்படி தான் ஒரு அளவான அமைப்புகள் இருக்கும். பிரயாணங்கள் வகையில் மன சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. பட் அதே நேரம் பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் இழுபறியான விஷயங்களோ அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களோ உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். விடாமுயற்சியோடு இருந்து உங்களுடைய காரியங்களை சாதித்து வருவீங்க. கடந்த சில மாதங்களாக குழப்பமாக மட்டுமே இருந்து வந்த விஷயங்களில் இந்த மாதம் ஒரு சிறப்பான விஷயங்களை பார்த்து வருவீங்க. மகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலமாக காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள், தேவையில்லாத குழப்பம் தரக்கூடிய விஷயங்கள் போன்ற நிலைகளிலிருந்து விடுதலை பெற்று வருவீங்க. குறிப்பாக மகராசிக்காரங்க முயற்சிகள் திருவினையாக்கும் அப்படிங்கிற நிலைகளிலிருந்து செயல்பட்டு வர செய்வீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். சமீபகாலமாக கு குடும்பத்துக்குள்ள ஒரு விதமான ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருந்திருக்கும். எப்போ என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாத ஒரு மனநிலையில் இருந்து வந்திருப்பீங்க. இந்த மாதத்துலேருந்து அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் வெகுவாக விலக ஆரம்பிக்கும். பெரும்பாலும் ஒரு சுமூகமான விஷயங்களையே எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறது சாதகமான நிலையாக பார்க்கப்படுது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம்.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இருந்தபோதும் பேச்சுவார்த்தைகளும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இப்போதைய நிலையில் சரியாக இருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்கும். அதாவது விஷயங்கள் காரியங்கள் வகையில் சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் ஒரு விதமான மறைமுகமான போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணவே விரும்புவாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பேச்சுவார்த்தைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரவும் செய்வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் செய்வாங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளில் வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்பவுமே வெளிப்படையாக இல்லாமல் இருப்பது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது தனிப்பட்ட முறையில் குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்கள் முன்னேற்றங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கும். தவிர இந்த மாதம் குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்களுக்காக சில முயற்சிகளை எடுத்து வருவீங்க. அது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளையே கொடுத்து வரும். குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்களில் தனி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு தான் இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் கடினமான முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கலாம். சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களையும் பார்த்து வருவீங்க. நிதானத்தோடு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் மாணவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாகவும் அமையலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கலவையான அமைப்புகளை தான் இருக்குது. பட்டுமுறாமலும் தொட்டுந்துராமலும் இருந்து வர்றது நல்லது. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு இருக்குது. குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் மகராசிக்காரங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கடந்த சில மாதமாக இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். சில புதிய விஷயங்கள் காரியங்களால் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. பொதுவாக இந்த மாதம் முழுவதுமே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில சுமூகமான மாற்றங்களை பெறக்கூடிய நிலையை பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் இருக்கத்தான் செய்யும். பட் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துனா இந்த மாதம் சிறப்புகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.